ஹாய் அன்புள்ளங்களே, இது சுற்றி உள்ள பிரகாரம். சிம்பிளாக தான் இருந்தது. சுற்றி நம்ம வந்துடலாம். பக்கத்துலேயே வந்துட்டு கோயிலுக்கு சம்மந்தமான உள்ள ரூமு, அப்புறம் வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. கீழேயும் கோவிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. சுற்றி உள்ளதில் அந்தந்த சிலைகள், பிள்ளையார் சிலை, லட்சுமி சிலை அப்படிலாம் நிறையா இருந்தது. இதை ஒட்டி இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பாபா சிலை பார்த்துருப்போம், இப்போ ஒயிட் கலர் சிலை. இங்கேயும் வந்து பாபா, இன்னும் பாபாஜின்னு ஒருத்தர் இருப்பார்ல, சுருட்டு முடியாக இருக்கும்ல, அவரோட சிலையும் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பெரிய வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி போல் இருந்தது. அந்த பில்டிங் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, நம்ம கோயிலை ஒட்டியே இருக்குது. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து காமிச்சிருப்பேன். இப்போயுமே அப்படியே சும்மா பின்னாடி இது எட்டி பார்த்தேன். நான் எட்டி பார்க்கும்போது பார்த்தா ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இருக்குது. ஏதோ ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்களேன், அப்படி தான் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே சாஃப்ட்வேர் கம்பெனி மாதிரி ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருந்தது. சுற்றி நல்லா இருக்குது வீடியோ. என்னமோ பெரிய ஏதோ ஒரு ஒர்க் இருக்குது. இது ஃபுல்லாக இந்த சைடு ப்ளூ கலரில் உள்ளது எல்லாமே வந்துட்டு கோவிலோட சம்மந்தமாக உள்ள ட்ரஸ்ட்டு உள்ளது தான். அது எல்லாமே கோயிலுக்கு சம்மந்தமாக உள்ளது தானா.